இப்போ நம்மளோட வீடியோஸ்லேயே பார்த்துருக்குறோம், அர்ஜுன் வந்து இங்கே விழுந்து கீழே விழுந்துட்டான், அங்கேருந்து கீழே விழுந்துட்டான், அங்கே அடிபட்டுருச்சு, இங்கே அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு மெயினாக வந்து அவங்களுக்கு வந்து குழந்தைங்க விளையாடும் போது அவங்கள பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து மண்டையில் அடிபட்டுறாமல் இருக்கிறது தான் ரொம்பவே முக்கியம். எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி அதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்காம இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ அர்ஜுன் வந்து அதுக்கான சொல்யூஷன் நான் பண்ணாலுமே அவன் வந்து அதை வச்சுக்க மாட்டான். இப்போ நம்ம வந்து அதுக்கு சேஃப்டி ப்ரிகாஷனுக்காக நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் அவனுக்கு வந்து போட்டு விட்றோம்னா கண்டிப்பாக அவன் போட்டுக்க மாட்டான், பிச்சு போடுற வயசுல இருந்தது. இப்போ வந்து அவன் இருக்கிற ஸ்டேஜ் எப்படின்னா எல்லாத்தையுமே பார்த்து ஒரு எக்ஸைட் ஆகுறான். லைக் புதுசாக எதனா ஒரு விஷயம் அவனுக்கு வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா அதை வந்து அவன் அக்செப்ட் பண்ணிக்கிறான், அதை போட்டு விளையாடுறது, அதை வச்சு விளையாடுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிக்கிறான். அதனால நம்ம வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அர்ஜுன் வந்து கீழே போய் குடுகுடுன்னு ஓடி போய் கீழே விழுந்தாலும் சரி, எங்கேயாச்சும் வேணும்னே போயிட்டு முட்டினாலும் சரி, அப்புறமா அந்த இது காட்டு இதுலலாம் வந்து என்ன பண்ணுறான், அடியில் போயிட்டு ஏதாச்சும் அந்த காரு அந்த வண்டி இதெல்லாம் வாங்கி கொடுத்தோம்னா அது இழுத்து இழுத்து உள்ளே வேணும்னே விட்டு அதுக்குள்ளே போய் போய் எடுக்கும்போது மண்டையிலலாம் வந்து அங்கங்கே இடிக்கிறான். ஸோ இன்னும் வந்து அர்ஜுனுக்கு சாஃப்ட் ஸ்பாட் வேற மூடலை, அந்த உச்சிக்குழி வேற மூடலை மக்களே. அது வந்து 3 இயர்ஸ்க்கு மேலே ஆகுமா, நான் டாக்டர்கிட்டையும் கேட்டுட்டேன். அந்த கால்சியம் விட்டமின் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. பட் வந்து இன்னும் மூடலை, இன்னும் ஒரு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது, 3 வயசு வரைக்கும் தான் மூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நிறைய பெரியவங்ககிட்டையும் கேட்டேன், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்டையும் கேட்டேன். சில குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஸ்கல் வந்து சாஃப்டாக இருக்கும், அது வந்து ஹார்டன் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதனால பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் ஆனால் எனக்குமே அதை பற்றி எந்த ஒரு நாலேஜுமே இல்லை, அது எதனால வந்து சாஃப்ட் ஸ்பாட் இன்னுமே ஒரு 2.5 வயசு வரைக்குமே மூடாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு வந்து யாருக்காச்சும் அதுக்கான ரீசன் தெரிஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். உங்களோட சஜஷன்ஸ் அண்ட் உங்களோட இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்பவே இந்த டைமில் வந்து தேவை இந்த ஒரு விஷயத்தில். அண்ட் அதே மாதிரி அர்ஜுனோட மண்டையை வந்து இப்போ சாஃப்ட் ஸ்பாட் மூடாத குழந்தைங்களை வந்து நம்ம ரொம்ப அவங்கள ரொம்ப பொத்தி பொத்தி பாதுகாக்கணும் அவங்க மண்டையை. ஸோ அதனால வந்து அர்ஜுனோட சேஃப்டிக்காக நான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்னா
LuvLap Baby Safety Helmet. இந்த சேஃப்டி ஹெல்மெட்டை நம்ம வந்து 6 months பேபிலேருந்து 3 இயர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் anti bacterial breathable mesh use பண்ணியிருக்காங்க. ஸோ பேபிஸ்க்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் ப்ரீதபிள் ஃபாஸ்ட்னரும் இருக்கிறதுனால பேபிஸ் விளையாடும் போது ரொம்ப ஸ்வெட் ஆகாமல் பார்த்துக்கும். அப்படியே ஸ்வெட் ஆனாலும் அது வந்து உள்ளவே இருந்து அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்லாம் வராமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த ப்ரீதபிள் மெஷ் ஃபேப்ரிக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் சாஃப்ட் குஷனிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பேபிஸ் வந்து அவங்க தலையில் போட்டிருக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் ஹெல்மெட்டோட பேக் சைடில் வெல்க்ரோ க்ளோஷர் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட க்ரோத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து அதை ஸ்டிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஹெல்மெட்டோட சைட்ஸில் ஒரு அட்ஜஸ்டபிள் ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஹெல்மெட் மாதிரி குழந்தைங்களுக்கு மாட்டின உடனே ஒரு க்ரிப்புக்காக இந்த வெல்க்ரோ வச்சு நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். இது வந்து ஒய் ஷேப்டு ஸ்ட்ராப்புன்னு சொல்லுவாங்க.
இந்த சேஃப்டி ஹெல்மெட்டை நம்ம 3 மந்த்ஸ் பேபிஸ்லேருந்தே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால இது வந்து ஒரு ப்ரீதபிள் டிசைனில் பண்ணியிருக்காங்க. அண்ட் குழந்தைங்களுக்கு இதை தலையில் போடும்போது ரொம்பவே லைட் வெயிட்டாக இருக்கும், ஹெவியாக.
ஸோ உங்கள் வீட்லேயுமே வந்து சுட்டித்தனமான குழந்தைகள் இந்த மாதிரி வந்து அங்கங்கே ஓடி போய் முட்டுறது, இடிக்கிறது, விளையாடுறது, ஆடுறது, ஓடுறதுன்னு இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டியாக ஒரு விஷயத்த பண்ணணும், ஒரு ஹெல்மெட்டை வாங்கி மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த LuvLapோட பேபி ஹெல்மெட்டை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் அந்த 2 இயர்ஸ், அந்த 1.5லேருந்து 2 இயர்ஸ்க்குள்ளே உள்ள குழந்தைங்களுக்கு ரொம்பவே அது வந்து யூஸ் ஆகும். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். மற்றபடி வந்து குழந்தைங்க எந்திரிச்சு உட்கார ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து நம்ம அதை போட்டு விடலாம். சில குழந்தைங்க வந்து தலையில் ஏதாச்சும் இருந்ததுன்னா ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க, அதெல்லாம் பிச்சு போட்டுருவாங்க. அப்படி இல்லாத ஒரு அமைதியான பிள்ளையா உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா 6 மாசத்துலேருந்தே நீங்கள் வந்து அதை போட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. லைக் குழந்தைங்க வந்து எங்கேயாச்சும் இப்போ எந்திரிச்சு உட்கார்ற டைம்ல டக்குன்னு அப்படி கீழே பின்னாடி சாஞ்சா கூட 6 மந்த்ஸ்ல தான் குழந்தைங்களாம் உட்காருவாங்க இல்லையா, உட்கார டைம்ல பின்னாடி போய் சாஞ்சாங்கன்னா கூட ஒரு தலகாணி இல்லாத டைம்ல நம்ம எல்லா நேரமுமே வந்து கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்த்துட்டே இருக்கணும். ஒருவேளை மிஸ் ஆனா கொஞ்சம் அவங்களுக்கு வலிக்கும் இல்லையா, அதனால என்ன பண்ணுங்க, 6 மந்த்ஸ்ல குழந்தைங்க உட்கார ஆரம்பிக்கும் போதே வந்து இந்த பேபி ஹெல்மெட் வாங்கி போட்டு அவங்களுக்கு வந்து பழக்கி விட்டுருங்க. ஸோ போக போக அவங்களுக்கு வந்து அது அப்படியே பழகிடும். அண்ட் LuvLapோட இந்த பேபி ஹெல்மெட்டை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்க் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் LuvLapோட எல்லா ப்ராடக்ட்ஸுமே அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது. LuvLap.com அப்படிங்கிற அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்லையும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். And Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. பாய்.